அம்மா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாம், வாங்க பார்க்கலாம்.
பொரிச்சும் வச்சிட்டியா?
இங்கே பாரு, இங்கேருந்து காட்டு. இங்கே வந்து வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்குன்னு ரொம்ப க்ளோஸ்அப் இல்லை, கொஞ்சம் நார்மலாக காட்டு. ஆ இது வந்து மீன் குழம்பு சொன்னேன்ல, வெள்ளைக்கிழங்கு அரைச்சி வச்ச மீன் குழம்பு.
அந்த ஒரு சின்ன சின்னதாக இருந்துச்சுல, அது
இது வந்து இது வந்து ஐர ஐர மீன் சொன்னேன்ல, அந்த அந்த இது இது வந்து பாப்லேட்.
பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு, இப்போ ஒல்லியாயிடுச்சு.
இதுதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். ஓகேவா? போட்டுக்கலாமா?
ம்.
சாப்பாடு போட்டுக்கலாம்.
சுட சுட சாதம்,
ம் சுட சுட சாதம், அதோட
சுட சுட மீன் குழம்பு,
மீன் குழம்பு, அதோட மீன் வறுவல்.
மீன் வறுவல்.
வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட் காமிக்கணுமா?
ம்.
சுடுது.
சுடுது சுடுது.
ம் நல்லா சூப்பராக இருக்குது. நானே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லாதீங்க. நிஜமாலுமே இதே மாதிரி அரைச்சி வச்சு வைங்க, செம்மையாக இருக்கும். இந்த அரைச்சி வச்ச மீன் குழம்பு யூடியூப்பில் யூடியூப்பில் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள்.
ஏன்னா ட்ரை பண்ணாதான் தெரியும். ட்ரை பண்ணாமல் நீங்கள் சொல்லக்கூடாது.
வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி வைங்க. மீனும் நல்லா வெந்துருச்சு, சூடாக இருக்குது, சாப்பிட போகிறேன். ஓகே பாய். இதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.